Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் மூன்று. பல ஆண்டுகள் வளர்ந்து பல நூற்றாண்டுகளாகி போனது செம்புலியின் தனித்த வாழ்க்கை. ஒற்றை உடம்புக்குள் பல நூறு ஆண்டுகளின் வரலாறு படிந்து படிந்து கெட்டித்தட்டி போன ஒரு கதைகூறலாய் இருந்தார். பழுத்து சுருங்கி இறுகிய அவருடைய தோற்றப்பொலிவு பெரிய ருத்ராட்சம் போல இருந்ததால் சில பத்தாண்டுகள் அவர் ருத்ராட்சன் என அழைக்கப்பட்டார். இடையில் தன் வாழ்க்கையில் எங்கிருந்தோ ஒரு பாம்பு வந்து நுழைந்ததை அசௌகரியமாகவே உணர்ந்தார். தான் காலத்தின் எல்லையின்மையுள் இரண்டர கலந்தபோது பாம்பு தன் வால்முனையை வாயால் கவ்வியதைக் கண்டார். இனி தாம் பாம்பால் வழி நடத்தப்படுவோம் என்பதை உக்கிரமாக உணர்ந்தார். பாம்பாய் வாழ்வதை விட பாம்பால் வழி நடத்தப்படுவது கொடுமையானது. ஒரு நூறு முகம் கொண்ட ஒற்றை பாம்பு. பாம்புடன் வாழும் வலியை சிவனுக்கு பிறகு செம்புலி மட்டுமே அறிவார். பாம்பை யாராலும் கொல்ல முடியாது. அதன் உயிர் அது பற்றிய கதையில் உள்ளது. கதையை கடவுளாலும் கொல்ல முடியாது. கடவுள் கதைக்குள் அடங்கி விடுவதால் ஆகப்பெரியதாக கதையே எல்லையற்று விரிகிறது. செம்புலி நூற்றி எட்டு கதைகளால் ஆனவர். ஆனால் எல்லா கதைகளுக்குள்ளும் பாம்பு இருப்பதால் அவரால் ஒருபோதும் தனித்து வாழ இயலவில்லை. நல்ல தங்கம் பாம்பாகி தன்னை வழிநடத்துவதை அவரால் ஏற்க முடியவில்லை. வன்முறை இல்லாத தண்டனை தனிமையை விட பெரியது வேறில்லை. அலங்காரத்திற்காக நிறுத்தப்படும் கோயில் யானையால் மட்டுமே அதை உணர முடியும். இரும்பை கோயிலில் நிழலுக்காக ஒதுங்கும் வழிப்போக்கர்களும் கடவுளை தேடி வரும் அடியார்களும் செம்புலியிடம் வாயார பேசுவார்கள். கிழவரும் தன்னை பற்றி அரிதாக பேசுவார். பெரியவரே, உங்கள் வயது என்ன இருக்கும் என்று கேட்டால் மிக தணிந்த குரலில் ஆயிரத்தை தாண்டிவிட்டது எனச் சொல்வார். கேட்பவர் குழப்பத்தோடு புருவங்களை உயர்த்தினால், சோழர் காலத்தில் பிறந்தவன், பெரிய கோயில் குடமுழுக்கு அன்று பொஞ்சாதியை கொன்றவன். அவள் பெயர் நல்ல தங்கம். அவளை நல்ல பாம்பு என்றுதான் செல்லமாக அழைப்பேன். முல்லை முள்ளால் எடுப்பது போல் பாம்பை பாம்பால் கொன்றேன். எனக்கு இரண்டு பிள்ளைகள். தஞ்சாவூரில் மளிகை கடை வைத்திருக்கிறார்கள். அக்காள் தங்கையை தேடி பிடித்து என் பிள்ளைகளுக்கு மணமுடித்தேன். மருமகள்கள் இரட்டையர்கள், ஜெயராணி, கலைராணி. இருவரும் கொடும்பாவிகள். அவர்களையும் கொன்றேன். செம்புலி அதற்கு மேல் பேச மாட்டார். பேச்சு கொடுத்தவர் அந்த இடத்தை விட்டு நழுவி விடுவார்.
செம்புலியின் குல வழக்கப்படி அவருடைய இரண்டு மகன்களும் பெயரற்று வளர்ந்தனர். பாவம், நல்ல தங்கம் தம் மகன்களின் பெயர்களை அறியும் முன்னமே செத்துவிட்டதால் பாம்பாக மீண்டும் பிறந்தபோதும் மகன்களை அவளால் அடையாளம் காண முடிந்ததில்லை. பெயரற்றிருந்த தம் பிள்ளைகளை அவளால் ஞாபகம் கொள்ள முடியவில்லை. இரு மகன்களும் குல வழக்கப்படி திருமணம் முடித்த பெண்களின் பெயர்களை ஆண்பாலாக்கி தமக்கு சூட்டிக் கொண்டனர். முறையே மூத்தவனுக்கு ஜெயராசன் என்றும் இளையவனுக்கு கலைராசன் என்றும் பெயர்கள் அமைந்தன. பிறந்ததும் பெண்ணுக்கு சூட்டப்படும் எந்த ஒரு பெயருக்கும் இணையான ஆண்பால் பெயரை ஆக்கிய பிறகே எந்த ஒரு பெண் குழந்தைக்கும் பெயர் சூட்டப்படும். திருமணமாகாத வரைக்கும் ஆண்கள் தம் தந்தையின் பெயராலேயே அடையாளப்படுத்தப்படுவர். திருமணமாகாத ஆண்கள் மரணம் வரை பெயரற்றே இருப்பர். நல்ல தங்கத்தின் ஆண்பால் பெயரும் நல்ல தங்கமாக அமைந்துவிட பெயர் குழப்பத்தை தவிர்க்க கணவனை செம்புலி என்ற செல்ல பெயரிட்டு அழைத்தாள். நாளடைவில் அப்பெயரே அவருக்கு நிலைத்துவிட்டது. ஆக செம்புலியின் இயற்பெயர் நல்ல தங்கம் என்பதை அவருடைய மகன்களும் அறிந்திலர். இரும்பை கோயிலின் இருண்ட மூலையில் ஈச்சம்பாய் மீது படுத்திருக்கும் செம்புலி தனக்குத்தானே பேசிக் கொண்டிருப்பார். ஒளிகுறைந்த மந்திரம் போல தற்பேச்சு இருக்கும். உற்று கேட்டால் யாரிடமோ தன் கதையை அவர் சொல்லிக் கொண்டிருப்பது தெரியும். பெரும்பாலும் நல்ல தங்கத்தின் மீதான புகாராக அது இருக்கும். அன்று அவர் பேச்சு இப்படியாக இருந்தது. சிலர் செல்ல பிராணிகளை தங்களுடன் வீட்டில் வைத்து வளர்ப்பார்கள். ராசராசன் கொள்ளிடத்து முதலையொன்றை பல ஆண்டுகளாக வளர்த்து வந்தான். ராசேந்திரன் கீரி பிள்ளைகளை வளர்த்தான். குலோத்துங்கனின் அமைச்சர் ஒருவர் அனாதை பெண்கரடி ஒன்றை குட்டியிலிருந்து வளர்த்து வந்தார். அது பருவம் அடைந்ததும் அதனுடன் பாலுறவு வைத்திருந்தார். குதிரையை இச்சிக்காத அரச பெண்டிர் உலகில் உண்டா? நானும் என் ஆசைக்கு உகந்த செல்ல பிராணியாக ஒரு பாம்பை வளர்த்தேன். அதை போகித்து இரண்டு பிள்ளைகளை பெற்றேன். தக்க சமயத்தில் அவர்களுக்கு மணம் முடித்தேன். வந்த மருமகள்களுக்கு என் மகன்கள் வீட்டு விலங்கானார்கள். வழி வழி வந்த மளிகை கடையை பிடுங்கிக் கொண்டு நான் சம்பாதித்து சேர்த்த வீடு, வாசல், கார், வங்கி கணக்கு என எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டு பெரிய கோயில் வாசலில் சுற்றுலா பயணிகளிடம் கையேந்து விட்டு விட்டார்கள். செம்புலி தூங்கும் போதும் முனகிக் கொண்டே இருப்பார். உதடுகள் அதிர்ந்தபடி இருக்கும். செம்புலி தூங்கும் போதும் சிந்தித்து கொண்டிருப்பதால் அவர் விழிப்பிலும் உறக்கத்திலுமாக ஒரே காலத்தில் இரண்டு வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருந்தார். மனைவி இறந்த பிறகு அவருக்கு கனவுகள் வருவதில்லை. மாறாக விழிப்பில் நிகழும் வாழ்க்கையின் காலப்போதாமையால் அவர் உறக்கத்துக்குள்ளும் அன்றாட நிகழ்வுகளை பிரஞ்ஞையோடு கட்டமைத்து கொண்டார்.
உறக்கம் என்பது உடம்புக்குத்தானே ஒழிய பிரஞ்ஞைக்கானது இல்லை என்பதை தன் வாழ்வின் இயக்க விதியாக கொண்டிருந்தார். தஞ்சை ராசகோபுரத்தின் உச்சியிலிருந்து பார்வைக்கு எட்டிய தூரம் வரை தன் வாழ்வெல்லையை அவர் வரையறுத்தார். அக்கோபுரம் சரிந்து பூமியுள் புதையும் போது தன் உடலும் புதையும் என தன் உயிர் எல்லையை வரையறுத்தார். ஆனால் காலத்தின் போக்கில் தனது சொந்த பூமியை வெறுத்தார். ராசகோபுரத்தின் நிழல் பூமியில் விழுகிறதோ இல்லையோ, இனி தன் நிழல் இத்தரையில் விழக்கூடாது என்ற வைராகியத்தில் நாட்டை விட்டு வெளியேறினார். நாட்டை விட்டு தன்னைத்தானே வெளியேற்றி கொண்டவர் சோழக்கடல் ஓரமாகவே வடக்கு திசை நடந்து எல்லை தாண்டி தொண்டை நாட்டுக்குள் நுழைந்தார். நிலம் போல பிளவுபடாத கடல் பரப்பு செம்புலியை ஈர்த்தது. கடலின் ஆழமும் அகலமும் நீலகண்டனின் கழுத்தைச் சுற்றிய பாம்பை போன்றது. நிலத்தைச் சுற்றி வளைத்த பாம்பு. பாம்பிடமிருந்து எந்த பேரரசும் தப்ப முடியாது. ஈசனையே சுற்றி வளைத்துவிட்ட பாம்பின் முன் தனியொருவன் எம்மாத்திரம்? செம்புலி உள்நிலம் ஏகி இரும்பை வந்து சேர்ந்தார். கடற்கரையோரமாகவே ஈர மணற்பரப்பில் ஊர்ந்து வந்து நல்ல தங்கமும் கோயில் கருவறையுள் புகுந்தது. கதிர் மேற்கில் சாயும் பொழுதில் செம்புலி குளப்படிக்கட்டில் அமர்ந்து நீரையே உற்று பார்த்தபடி இருப்பார். அவரைச் சூழ்ந்த வேம்பின் கசந்த மணம், உயிரற்ற நீர் படியில் அமர்ந்தவரின் பாதங்களை நனைத்தபடி இருக்கும். இது நாள் வரை குளத்தில் மூழ்கி அடிமண்ணை யாரும் தொட்டதில்லை. முடிவற்ற ஆழம். அது குளம் இல்லை, புள்ளியில் சுருங்கிய கடல் என்பதை செம்புலிதான் கண்டறிந்தார். அக்குளத்தை அவர் நீலகண்டம் என்றழைத்தார். அவர் எங்கே போனாலும் நாய்க்குட்டி போல பின்னாலேயே ஊர்ந்து வரும் நல்லதங்கம் குளப்படிக்கரைக்கு மட்டும் வருவதில்லை. ஆண்டுக்கு இரண்டொரு முறை மிதக்கும் எந்த ஒரு பெண் பிணத்தையும் தம் மருமகள்களின் பெயர்களிலேயே ஞாபகத்தில் பதிந்து வைப்பார். அது ஒரு பாதரச குளம். நீரின் வெறிச்சோடிய நிறம், பாலை நிலம் போல ஒரு பாலை குளம். உயிரற்ற அதில் சுற்றிலும் அடர்ந்த வேம்பின் நிழல் மட்டும் ஆடும். முன்னூறுக்கு முன்னூறு அடி சுற்றிலும் கருங்கல் அணைந்த நீர்நிலை. முழு நிலா இரவில் அசையாத நீரும் கல்லாய் பரிணமித்ததாய் தோன்றும். ஊரால் கைவிடப்பட்ட கோயில், கோயில் கொண்ட கடவுளால் கைவிடப்பட்ட குளம், பூமியை குடைந்து புரையோடிய ஆழம், உள்ளின் உள்ளே நீரின் வெட்ட வெளி. உலகில் உயிரற்றவைக்கு அழிவில்லை. தானும் ஓர் உயிரற்ற இருப்பா என்ற சந்தேகம் எழும்போது நீருக்குள் மூழ்கி அதன் ஆழ வெளியில் தொலைந்து விடலாமா என கிழவருக்கு தோன்றும். பூமியின் மேற்பரப்பில் உயிருள்ள கூட்டத்தில் தொலைந்து போனதால் தானே இன்னும் உயிரோடு இருக்கிறோம் என்றும் நினைப்பார்.
வாழ்ந்த வாழ்க்கையில் உயிரோடு ஒட்டிய உறவுகள் என அமைந்தவை தன்னையும் சேர்த்து வெறும் பத்து மட்டுமே. நல்லதங்கம், செம்புலி, இரண்டு மகன்கள், இரண்டு மருமகள்கள், நான்கு பெயரன் பெயர்த்திகள். செம்முலி பெருமையோடு தன்னை பத்து தலையோன் எனச் சொல்லிக் கொள்வார். ஆனால் இரவோடு இரவாக வீட்டை விட்டு ஒற்றை தலையோடு வெளியேறினார். காலத்தில் அன்றொரு நாள் பஞ்சம் பிழைக்க மனைவி மக்களோடு நெல் சோறு மணக்கும் தஞ்சைக்குள் ஒரே சொத்தான மாட்டு வண்டியில் தட்டுமுட்டுச் சாமான்களை கட்டிக்கொண்டு நுழைந்தபோது முதலில் கண்ணில் பட்ட ராசகோபுரத்தை பார்த்து குடும்பமே கை தூக்கி கும்பிடு போட்டது. நெல் அவியும் மணமும் நல்ல பாம்பின் மணமும் ஒன்றே போலானது என்பதை செம்புலி அறிந்திருக்கவில்லை. வயல் அறுப்பு கண்டிருந்தது. தூரத்தில் கேணியை கண்டதும் செம்புலி வண்டியை நிறுத்தினான். மாட்டை அவிழ்த்து வயலில் அடிக்கட்டைகளை மேயவிட்டான். தோண்டியை தூக்கி கொண்டு கேணியை நோக்கி போனான். குடிக்க நீர் வந்ததும் நால்வரும் பசியாறி நிழலாடிய ஆலமரத்தடி அடர் நிழலில் இளைப்பாரினர். பிறகு வண்டியில் மாட்டை பூட்டி நகரத்தை நோக்கி ஓட்டினான். மாடு உற்சாகமாக ஓடியது. நல்ல தங்கத்துக்கு தூக்கம் தூக்கமாக வந்து கண்கள் நிலை குத்தின. வாயில் நுரை தள்ள குழந்தைகள் குய்யோ முய்யோவென்று கூப்பாடு போட பதறி அடித்து செம்புலி வண்டியை நிறுத்தினான். அதற்குள் வண்டி நகரத்திற்குள் நுழைந்து விட்டிருந்தது. மாட்டு வண்டியில் பிணத்தை வைத்து கொண்டு நகரத் தெருக்களில் தறிக்க இடம் தேடி அலைந்தான். பையன்கள் தாயை கட்டிக்கொண்டு பதறிக் கொண்டிருந்தனர். கோயில் குடமுழுக்கு, எங்கும் கொண்டாட்டம், கோலாகலம். தாரை தப்பட்டை ஒலியில் மாடு மிரண்டது. படை வீரர்கள் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டும் மாட்டு வண்டிகளை விரைந்து ஓட்டச் சொல்லி விரட்டி கொண்டும் இருந்தனர். யானைகளும் பல்லக்குகளும் குதிரை வீரர்களும் புலிக்கொடி தோரணங்களும் அரண்மனை பெண்களும் நடன நங்கையரும் வேசிகளும் திருடர்களும் கூச்சல்களும் குழப்பங்களும் கொலைவெறி தாக்குதல்களும் நிறைந்த சூழலில் நல்ல தங்கத்தின் உடல் பணிக்கத் தொடங்கியது. சாலையின் இரு புறங்களிலும் திருவிழாக்களுக்கென்றே தோன்றும் கடைகள், தண்ணீர் பந்தல்கள், அன்னதான பந்திகள், கழைக்கூத்துகள், புலிவேடங்கள். நாள் முழுவதிலும் ஓடியோடி மாடு இளைத்தது. ஒதுக்குப்புறமான சந்தொன்றில் வண்டியை திருப்பினான். மாடு கண்களை உருட்டி கொண்டு உடலை திருகிக் கொண்டு நுழைந்தது. ஆடவர்கள் அங்கே நின்றபடி சிறுநீர் கழித்து கொண்டிருந்தனர். அது சரியான இடமில்லை என கருதியவன் மாட்டின் வாலை முறுக்கி விரட்டினான். சந்திலிருந்து வெளிவந்ததும் அகன்ற தெற்கு மாட வீதியில் கூட்டம் குறைந்திருந்ததைக் கண்டான். மேற்கில் கதிர் சரியத் தொடங்கியது. ஓரமாக வண்டியை நிறுத்தினான். பிள்ளைகள் இருவரும் ஆளுக்கொரு பக்கமாக பிணத்தை கை கால்களால் அணைத்தபடி பசியிலும் வெயிலிலும் வாடி வதங்கி தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களை இழுத்து வண்டியின் முன்பகுதியில் கிடத்திவிட்டு பிணத்தின் கால்களை இழுத்தான். வண்டி பலகையிலிருந்து கீழே சரியும் தலையை தாங்கி பிடித்து பிணத்தை வாரி அணைத்து தோள்களில் சுமந்து தட்டு தடுமாறி நிமிர்ந்து தூக்கி நின்றான்.
இரண்டு வீடுகளுக்கு இடைப்பட்ட சந்தில் அவளை கிடத்திய போது வாய்விட்டு பெருங்குரல் எடுத்து கதறினான். ராசகோபுரத்தின் உச்சித்தலை முழுக்காட்டப்பட்டு நந்திக்கொடி பறந்தது. அங்கே ஒரு பருந்து வட்டமடித்து கொண்டிருந்தது. அதன் கால்களை சுற்றி படமெடுத்த பாம்பு பருந்தின் சிலிர்த்த கழுத்தையும் கண்களையும் கொத்திக் கொண்டிருந்தது. செம்புலி புலம்பெயர்ந்த வாழ்வின் முதல் நாள் இருளத் தொடங்கியது. பேரரசு ஒன்றின் பெருங்கோயிலின் முதல் குடமுழுக்கு நாளன்று இற்றுப்போன ஒரு குடியானவன் தன் மனைவியின் பிணத்துடனும் அவள் பெற்ற மக்களுடனும் மாட்டு வண்டியில் திக்கு திசை தெரியாமல் அலைந்து நாளின் இறுதியில் சந்தடியற்ற இடத்தில் பிணத்தை கிடத்திவிட்டு ராசகோபுரத்து உச்சியில் நந்திக்கொடி பறப்பதை அண்ணாந்து பார்த்தான். பேரரசின் புலி உருமும் சப்தத்தில் மிரண்ட நந்தியின் வால் விடைத்தது. இரண்டு விலங்குகளும் செம்புலியும் நெடிய இரவு விடியும் வரை உறங்கவே இல்லை. ஆம், முதலாம் செம்புலியின் புலம்பெயர் வாழ்க்கை இப்படியாக தொடங்க பத்தாம் செம்புலி இரும்பை கோயில் குளத்தில் பாதங்கள் நனைய படியில் அமர்ந்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இறுதி நாள் நடுஇரவு குளிரில் அவர் உடம்பு பனித்திருந்தது. அன்று பாம்பின் நஞ்சூடிய நல்ல தங்கத்தின் உடலைப் போல. அத்தியாயம் மூன்று நிறைவடைந்தது.